அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காவேரிப்பட்டினத்தில் இருக்கிற JK மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி விலை நிலவரமெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டிருக்கோம் பாருங்கள். அதாவது Live Action தான் எல்லாமே. என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
260 ரூபா, 260 ரூபா, 270 ரூபா, 280 ரூபா, 280 ரூபா, மூணு 280 ரூபாய்.
9 கிரேடு தோத்தாபுரி.
எம்கே எழுதிக்கப்பா.
ரூபாய் குண்டு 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 இது. சேலம் குண்டு, சேலம் குண்டு. சேலம் குண்டு. நல்லா டேஸ்ட். விடு விடு விடு.
500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபாய். நல்ல விளைச்சல் தான்ப்பா, விளைச்சல் தான்ப்பா. 500 ரூபா.
நாட்டி
நாட்டி தான். 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, மூணு தரம் 300 ரூபா. ஆமாம்.
4 காதர்ப்பா.
600 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா. இது மட்டும்பா.
அதான் 4.
800 ரூபா, 800 ரூபா, மூணு தரம் 800 ரூபா. வீசி எழுதிக்கப்பா. இது எத்தனைப்பா? கொட்டு கொட்டுப்பா, கொட்டு காமி. 700 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா, மூணு தரம் 800 ரூபா. அப்படியே எழுதுப்பா.
வா பையன் புள்ளியா.
300 ரூபா, 320 ரூபா, 330 ரூபா, 340 ரூபா, 350 ரூபா, 360 ரூபா, 360 ரூபா, மூணு தரம் 360 ரூபா. எம்கே எழுதிக்கப்பா. 60 ரூபா, 260 ரூபா, 260 ரூபா, மூணு தரம் 260 ரூபா. 700 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா, 760 ரூபா, 770 ரூபா, 800 ரூபா, முதல்ல 800 ரூபா.
11 கிரேடு.
வீசி போட்டுக்கோப்பா. காய் கொட்டி பாருங்கப்பா.
நேரு நேரு நேரு.
பூரா அப்படியே அப்படியே லாட்டு கொட்டி பாருங்க. கொட்டி பாருங்க கரெக்டா.
நேரு.
அப்புறம் நடுமதில் கொட்டு, லாஸ்ட்ல கொட்டு, லாஸ்ட்.
36 கிரேடு வந்து 42. எப்பா 42 கிரேடு, 42 கிரேடு.
300 ரூபா, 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 310 ரூபா, 320 ரூபா, 320 ரூபா, 320 ரூபா, முதல்ல 320 ரூபா. அப்படியே எழுதுப்பா பூரா.
நாலு. இது நாலு. இமாம் பசந்த் 4.
900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1050 ரூபா, 1100 ரூபா, 1150 ரூபா, 1200 ரூபா, முதல் 1200 ரூபா. கோன்சாமி எழுதிக்கப்பா. முதல் 200 ரூபா. சேலம் பெங்களூராப்பா.
சேலம் பெங்களூரா, சேலம் பெங்களூரா.
சேலம் பெங்களூரா.
சேலம் பெங்களூரா.
700 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா, 760 ரூபா, 760 ரூபா, 760 ரூபா, 760 ரூபா, மூதரை 760 ரூபா. ராமூர்த்தி எழுதிக்கப்பா. எடுப்பா.
எப்பா, அளவு கம்மியா இருக்கு.
18 கிரேடு கீழே, 18 கிரேடு சந்தூரம்.
200 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, 220 ரூபா, 250 ரூபா, மூதரை 250 ரூபா. வீசி எழுதிக்கப்பா. 200 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, 210 ரூபா, மூதரை 210 ரூபா. MK G.
200 பேத்துற பேத்துற.
250 ரூபா, 250 ரூபா, 250 ரூபா, 250 ரூபா, மூதரை 250 ரூபா. எம்கே எழுதிக்கப்பா. 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா,
8 கிரேடு.
எப்பா,
300 ரூபா, மூதரை 300 ரூபா. வீசி எழுதிக்கப்பா.
வீசி இல்லப்பா. இது நேற்று போனது இது.
ஆ.